வணக்கம், நான் உங்கள் மவுசி கிச்சன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஆட்டுக்குடல் குழம்பு செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழே வச்சு இது பண்ணிடலாமா? இப்போ குக்கரில் குடலை போட போகிறேன். 2 பட்டை, 1 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி நறுக்கிய வெங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். வெங்காயம், இஞ்சி பூண்டு, பட்டை, மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடணும். நல்லா 5 நிமிஷம் நல்லா வதங்கினது நல்லா குடல் நல்லா வணங்கிருச்சு. இப்போ 100 வெங்காயம் எண்ணெயில் வணக்கி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை போட போகிறேன். அதோட குழம்பு மிளகாத்தூள், மல்லி மிளகாத்தூள் அரைச்சது, மிளகாயும் மல்லியும் அரைச்ச தூள் 2 ஸ்பூன், மிளகாய் பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வெங்காயம், தேங்காய், அரை மூடி தேங்காய், 5 பல்லு பூண்டு, சோம்பு, 5 கிராம்பு எல்லாம் அரைச்சி, ஒரு ஸ்பூன் அரிசி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு 1/2 லிட்டர் தண்ணி சேர்க்குறேன்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதோட ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இப்போ ஒரு விசிலு குக்கரில் ஒரு விசில் விட்டு அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதுதான். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை திறந்துட்டேன். நல்லா குடல் வந்துருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள், 4 பல்லு பூண்டு நசுக்கி போடுறேன், கருவேப்பிலை போட்டேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதுதான். 5 நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போக நல்லா கொதிச்சிடணும். அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.